கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். மீண்டுமாய் ஒரு புதிய நாளிலே தேவன் நம்மை சந்திக்க செய்த கிருபைக்காக நான் தேவனை அதிகமாய் ஸ்தோத்தரிக்கிறேன். எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? இந்த நாளிலும் தேவனாகிய கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற ஒரு வசனம் மற்றும் ஒரு வாக்குத்தத்தம், ஒரு ஆலோசனை என்னவென்றால், எண்ணாகமத்தின் புஸ்தகம் 14வது அதிகாரம் 8வது வசனம். கர்த்தர் நம்மேல் பிரியமாயிருந்தால் அந்த தேசத்திலே நம்மை கொண்டு போய் பாலும் தேனும் ஓடுகிற அந்த தேசத்தை நமக்கு கொடுப்பார். இந்த நாளிலே ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிற காரியம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இந்த இடத்துல காலேப் என்கிற ஒரு தேவனுடைய மனுஷர் பண்ணுகிற ஒரு அறிக்கையை நாம் பார்க்கிறோம். இதை ஒரு விசுவாச அறிக்கையாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். அவர் சொல்லுகிறார், கர்த்தர் நம்மேல் பிரியமாயிருந்தால், ஆண்டவர் நம்மேல் பிரியமாக இருந்தால் அந்த தேசத்தை நாம் சுதந்தரித்துக் கொள்ளலாம். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தங்கள், ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறதான காரியங்கள் அனைத்துமே பார்க்கும்போது அது எப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, தேவனால் அதை நிறைவேற்றி கொடுக்க முடியும். இந்த இடத்துல பார்க்கும்போது இந்த சம்பவம் எப்படி நடக்குது அப்படின்னு எண்ணாகமம் 13வது அதிகாரத்தை நீங்க வாசிச்சு பார்க்கும்போது, வாக்கு பண்ணப்பட்ட கானான் தேசத்தை எப்படிப்பட்ட தேசமா இருக்கு அப்படின்னு சொல்லி போய் பார்த்து வாருங்கள் அப்படின்னு சொல்லி தேவ மனுஷனாகிய மோசேயின் மூலமாக ஒரு கூட்டம் அனுப்பப்படுவார்கள். ஒரு கூட்டம் ஜனங்கள் அந்த தேசம் எப்படிப்பட்டதா இருக்கு, என்ன தேசம் இருக்கு, எப்படிப்பட்ட விளைச்சல்கள் இருக்கு, செழுமையான தேசமா எப்படிப்பட்ட தேசமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி அந்த தேசத்தை வேவு பார்த்து வரும்படியாக ஒரு கூட்டம் அனுப்பப்படும். அப்ப அந்த நேரத்துல என்ன நடக்கும் அப்படின்னா, ஒரு கூட்டத்தார் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, காலேபும் யோசுவாவும் என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த தேசத்தை நாம் சுதந்திரித்துக் கொள்ளலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொரு கூட்டத்தை என்ன பண்ணுவாங்கன்னா, அங்க ராட்சதர்கள் இருக்கிறாங்க, அங்கெல்லாம் நம்ம போய் வாழ முடியாது, அது நம்ம வாழ்றதுக்கு ஏற்ற ஒரு தேசமே கிடையாதுன்னு சொல்லி ஒரு கூட்டம் சொல்லும். ஸோ இப்படியாக ரெண்டு பேருக்கு இடையில ஒரு பெரிய போராட்டம் போய்கொண்டு இருக்கிற சூழ்நிலைமையில தான் காலேப் இந்த இடத்துல சொல்லுவார், கர்த்தர் நம்மேல் பிரியமாய் இருந்தால். அந்த இடத்துல ராட்சதர்கள் இருக்கிறது உண்மைதான், ஒரு நல்ல செழுமையான தேசம்தான், ஆனா கர்த்தர் நம்மேல் பிரியமாய் இருந்தால், நம்மை விட பலத்த ஜாதிகள் தான் அங்க இருக்கிறாங்க, ஆனாலும் கர்த்தர் நம்மேல் பிரியமாயிருந்தால் நிச்சயமாக அதை நாம் சுதந்திரித்துக் கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி ஒரு விசுவாச அறிக்கையிடுகிறதை நாம் இந்த இடத்திலே காண முடிகிறது. இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற கண்மான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் உங்களுக்கு ஒரு வாக்கு கொடுப்பாரானால் அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறுகிறது. அந்த வாக்குத்தத்தம் வெளிவருவதற்கான காலங்களும் சூழ்நிலைகளும் எப்படிப்பட்டதாக இருந்தாலும் சரி, அதை எதிர்க்கிற மனிதர்கள் ரொம்ப பயங்கரமான ஆட்களாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய ஆட்களாக எப்படிப்பட்ட ஜாதியாக இருந்தாலும் சரி, அவங்க கையில அதிகாரம் இருக்கு, அது இருக்கு, இது இருக்குன்னு நீங்க எதை வேணாலும் சொன்னாலும் சரி, ஒரே ஒரு காரியத்தை மாத்திரம் நாம் அறிக்கையிட வேண்டியது, ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தத்துக்கு நாம செய்ய வேண்டிய ஒரு மிக முக்கியமான காரியம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, கர்த்தர் என் மேல் பிரியமாயிருந்தால் நிச்சயமாக அதை நான் சுதந்தரித்துக் கொள்வேன். ஏனென்றா என் ஆண்டவர் என் மேல் பிரியமாய் இருக்கிறதுனால எனக்கு விரோதமா எப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வந்தாலும் சரி, எப்படிப்பட்ட மனிதர்கள் எனக்கு விரோதமாய் நின்றாலும் சரி, என் தேவனால் அதை மாற்ற முடியும் அப்படிங்கிற ஒரு விசுவாசம் என்றைக்குமே உங்களுக்குள்ள துளிர்விடப்பட வேண்டியது அவசியம். இந்த இடத்துல காலேப் அறிக்கையிடுகிறார், ஐயா அந்த இடத்துல ராட்சதர்கள் இருக்கிறாங்க தான், நம்மளை விட பலத்த ஜாதிகள் அங்க இருக்கிறாங்க தான், யுத்தம் பண்ண தெரிந்தவர்கள் அங்க இருக்கிறாங்க தான், நம்ம இத்தனை வருஷ காலமா அடிமையா இருந்து பிரயாணப்பட்டு வந்து கொண்டிருக்கிறோம். ஆனாலும் நம்ம கூட ஆண்டவர் நம்ம மேல பிரியமாய் இருந்தால் கண்டிப்பா அதை சுதந்திரித்துக் கொள்ள முடியும். இன்றைக்கு நம்முடைய நாவினுடைய அறிக்கையும் இப்படிதாங்க இருக்கணும். ஆண்டவர் அதை தான் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறார். அப்ப இந்த காலேபுக்குள்ள இருந்த அந்த ஒரு விசுவாசம், தேவன் என் மேல பிரியமாய் இருந்தால் அது எத்தனை ராட்சதர்கள் இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட பலவான்கள் இருந்தாலும் சரி, சௌகரியவான்கள் இருந்தாலும் சரி, அதிகாரமுடையவர்கள் யார் இருந்தாலும் சரி, என் கர்த்தர் என் கூட இருந்தால், கர்த்தர் என் மேல் பிரியமாய் இருந்தால், அவருடைய அன்பு எனக்கு இருந்தால் நான் அதை சுதந்திரித்துக் கொள்வது எளிது. இன்னைக்கு ஆண்டவர் நம்ம கிட்ட அதை தாங்க எதிர்பார்க்கிறார். ஆண்டவர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிற ஒரு காரியம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆண்டவருடைய பிள்ளைகள் தினமும் அறிக்கையிடுகிற ஒரு காரியம், என் ஆண்டவர் என் மேல் பிரியமா இருந்தால் நான் நிச்சயமாக அவைகளை சுதந்திரித்துக் கொள்ளுவேன். அவைகளை நான் பெற்றுக்கொள்றது ரொம்ப லேசான காரியம். அதை தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தேவன் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிற ஒரு விஷயமே, எப்படிப்பட்ட சூழ்நிலைகளை கடந்து போகக்கூடிய பாதைகளை நம்ம போனாலும் சரி, ஆண்டவர் என்னோடு கூட இருப்பாரானால், ஆண்டவருடைய அன்பு, ஆண்டவருடைய பிரியம் என் மேல இருக்குமானால், நான் எப்படிப்பட்ட சூழ்நிலையானாலும் என்ன வாழ்க்கையில அதை மேற்கொள்ள முடியும். இந்த ஒரு விசுவாசத்தை ஆண்டவர் உங்களிடத்துல எதிர்பார்க்கிறார். இன்னைக்கு ஆண்டவரிடத்துல அறிக்கை பண்றீங்களா? ஆண்டவர் அதை தாங்க உங்களிடத்திலும் என்னிடத்திலும் எதிர்பார்க்கிற ஒரு காரியம். ஆண்டவர் பிரியமாக இருப்பாரானால் நிச்சயமாக சுதந்திரித்துக் கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி அன்றைக்கு காலேப் அறிக்கையிட்டதை போல, யோசுவா அறிக்கையிட்டதை போல இன்றைக்கு நீங்களும் நானும் அறிக்கையிட போறோம். எப்படிப்பட்ட காரியமாக இருந்தாலும் என் தேவன் எனக்கு வாக்கு கொடுப்பாரானால் நிச்சயமா அதுக்கு விரோதமா எத்தனை மனிதர்கள், எத்தனை கூட்டங்கள் எப்படி எழும்பினாலும் என் தேவனால் அவைகளை நிறைவேற்ற முடியும் அப்படிங்கிற ஒரு விசுவாசத்துக்குள்ள நாம் வர வேண்டியது அவசியம். இன்னைக்கு ஆண்டவர் நம்மிடத்துல அதை தான் எதிர்பார்க்க. அந்த விசுவாச அறிக்கையிடுறீங்களா? அப்பா கிட்ட பேசலாமா? அப்பா, உம்முடைய கரத்துல எங்களை ஒப்பு கொடுக்கிறேன் தகப்பனே, அப்பா, இந்த வார்த்தையின்படியாக காலேப் அந்த நாளிலே உம்முடைய சமூகத்தில் அறிக்கையிட்ட வார்த்தையை போல கர்த்தர் எங்கள் மேல் பிரியமாய் இருந்தால் அதை நாங்கள் சுதந்தரித்துக் கொள்வது எளிதாக சுதந்தரித்துக் கொள்ளலாம். ஆண்டவரே, நீர் எங்களுக்கு பண்ணின வாக்குத்தத்தத்தை ஆண்டவரே, நீங்க என் மேல பிரியமாக இருந்தால் நிச்சயமாக அதை நிறைவேற்றி கொள்ளலாம் என்று சொல்ல, அதை பெற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லின ஒரு வாஞ்சை, ஒரு விசுவாசம் உம்முடைய பிள்ளைகளுக்குள்ளாக இந்த நாளிலே துளிர்க்கப்படுவதாக. ஆண்டவரே, உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா. இன்னும் உம்முடைய பிள்ளைகளை அதிகமாய் பலப்படுத்துங்க. சூழ்நிலைகளை கண்டு சோர்ந்து போகிற பிள்ளைகளை கர்த்தர் ஒரு விசையாய் நீர் பலப்படுத்துவீராக. உம்முடைய பலப்படுத்துதலின் கரம் அந்த பிள்ளைகளோடு தங்கி இருக்கட்டும். கர்த்தர் தடைகளை உடைப்பீராக, சூழ்நிலைகளை மாற்றுவீராக. அந்த பிள்ளைகளுக்குள்ள இந்த வார்த்தையினுடைய விசுவாசம் அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில பெருகப்படட்டும். சூழ்நிலைகள் எப்படி இருந்தாலும் சூழ்நிலைகளுக்கு அப்பாற்பட்ட தேவனை நான் ஆராதித்துக் கொண்டிருக்கிறேன், என் தேவன் நிச்சயமாக எனக்கு செய்து முடிப்பார் என்ற ஒரு விசுவாசம் இப்பொழுதே உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில துளிர்விடப்படட்டும். உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கணும் ஆண்டவரே. ஆளுகை செய்யுங்க, வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.